ஓம் சாய்ராம். பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் வரிசையில இப்ப நம்ம துமால் அவர்களோட அனுபவங்களை பார்த்துட்டு இருக்கோம். போன எபிசோட்ல வந்து துமால் வந்து ஒரு கேஸ்ல டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு மேல்முறையீட்டு மனுவை கொடுக்குறாரு. அப்போ இவரோட வாக்கை மட்டுமே நம்பி அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வந்து உடனே அந்த 6 பேரை வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு அவர் வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. இந்த தீர்ப்பு கொடுத்த உடனே அவர் வந்து பாபாவை பத்தி சில கேள்விகளையும் துமால் கிட்ட எழுப்புறாரு. இதனால வந்து இந்த கேஸ் வந்து வெற்றி அடையிறதுக்கு பாபாவோட அனுகிரகம் தான் காரணம் அப்படிங்கறத துமால் வந்து சொல்றாரு. இதுக்கு வந்து இன்னொரு ஒரு எவிடன்ஸும் நமக்கு இப்ப கிடைக்குது. அகமதாபாத்ல இருந்து ஷீரடிக்கு துமால் வந்து வர்றதுக்காக பயணிக்கிறாரு. அந்த நேரத்துல இங்க என்ன நடக்குது ஷீரடியிலனா, HS Dikshit அவர்களோட மகள் வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால வந்து ஷிரடி மக்கள் எல்லாரும் ரொம்ப துக்கமா அந்த இறுதி சடங்குல பங்கேற்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அதுல சில பேரை வந்து ஸ்ரீ சாய்பாபா கூப்பிட்டு, இங்க வாங்க, நான் உங்களுக்குலாம் வந்து ஒரு சமத்கார் காமிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. சமத்கார்னா ஒரு அற்புதத்தை காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து பாக்குறாங்க. துவாரக்மாயில ஒன்னும் அங்க அற்புதம் எதுவுமே நடக்கிறதா தெரியல. அதனால அவங்க வந்து திரும்பி அந்த இறுதி சடங்குலயே பங்கேற்கிறதுக்காக போயிடுறாங்க. அந்த தருணத்துலதான் துமால் அவர்கள் வந்து இந்த 6 பேரும் நிரபராதி அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவர் வந்து ஷீரடிக்குள்ள வராரு. அப்பதான் மக்களுக்கு தெரியுது, இதை தான் பாபா வந்து சமத்கார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறது. இப்ப வந்து துமால் வந்து இன்னொரு ஒரு இன்ஸ்டன்ஸை நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாரு. அதாவது பாபா எப்படி அவரோட தொழில் சம்பந்தமா அவருக்கு உதவி புரிஞ்சார் அப்படிங்கிறத பத்தி. ஒரு 3 சகோதரர்கள் வந்து தன்னோட எதிரிய வந்து தாக்குறாங்க. அவங்க தாக்கினதுனால அந்த ஆளுக்கு வந்து எலும்பு முறிவு ஏற்படுது. எலும்பு முறிவு ஏற்பட்டு 20 நாள் வந்து அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அதனால இவங்க 3 பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. இவங்களை வந்து ஜெயில போட்டிருக்காங்க. இவங்களுக்கு பெயில் வழங்குமாறு கோர்ட்ல வந்து கேட்கறதுக்காக இவர் துமால் கிட்ட இந்த கேஸ் வருது. ஸோ துமால் வந்து இந்த கேஸை எடுத்துக்கிட்டு இவர் செஷன்ஸ் ஜட்ஜ் கிட்ட வந்து பெயிலுக்காக போறாரு. அந்த செஷன்ஸ் ஜட்ஜ் வந்து ஒரு யூரோப்பியன் ஆஃபீஸர். அவர் ஒரு சீனியர் ஆஃபீஸர். அவர் வந்து இந்த கேஸை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இல்ல இவங்க 3 பேர் மேல இந்த கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுவும் இல்லாம இவர் வந்து தாக்கின இவங்க மூணு பேரும் தாக்கினதுனால அந்த பர்சனுக்கு வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து துமால் சொல்றாரு, பாபாவை வேண்டிக்கிட்டு, அந்த 3 பேரும் வந்து அடிச்சதுனால இவருக்கு வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு டாக்டரே போலியானவர். அவர் வந்து சும்மாவே இவரை வந்து தன்னோட பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல 20 நாள் அட்மிட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு குவாலிஃபைட் டாக்டர் கிடையாது, ஒரு சர்டிஃபைட் டாக்டர் கிடையாது அவரு அப்படின்னு சொல்லிட்டு துமால் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவங்க 3 பேருமே வந்து விவசாயிகள். இவங்க வந்து நிலத்துல போய் விவசாயம் செய்யாட்டி இவங்களோட குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படும். இவங்க வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிகிற வரைக்கும் நீங்க இவங்களுக்கு வந்து பெயில் கொடுங்க, அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஜெயில் தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இதை கேட்ட உடனேயே அந்த செஷன்ஸ் ஜட்ஜ் வந்து உடனே வந்து தீர்ப்பு கொடுத்துடுறாரு இவங்க 3 பேருக்கும் பெயில் கொடுக்கறதுக்கு. ஸோ இவங்களுக்கு பெயிலில் வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ் வந்து திருப்பியும் கோர்ட்ல விவாதத்துக்கு வருது. அப்போ வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து துமால் அவர்களை பார்த்து கேட்கிறாரு, என்ன பண்ண போறீங்க நீங்க? இவங்க 3 பேரையும் விடுதலை பண்றதுக்காக விவாதிக்க போறீங்களா, இல்ல கருணை மனு ஏதாவது அப்ளை பண்ணி இவங்களுக்கு வந்து கருணை அடிப்படையில இவங்களை ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்க போறீங்களா அப்படின்னு. அப்ப துமால் வந்து ரொம்ப தைரியமா பாபாவை வேண்டிக்கிட்டே அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் வந்து இவங்க நிரபராதின்னு ப்ரூவ் பண்றதுக்காக நான் வந்து போராடுவேன், நான் வாதாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பதில் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஜட்ஜு கிட்ட தன்னோட விவாதத்தை வந்து வைக்கும்பொழுது அவருக்கு தெரியுது இது வந்து ஒரு எதிர்மறையான விவாதத்தை நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவாதத்தை வச்சு முடிவுல என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச தண்டனையா ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விவாதத்தை முடிச்சுக்கிறாரு. அப்ப அந்த செஷன்ஸ் ஜட்ஜ் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை கருணை அடிப்படையில நான் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதை மட்டுமே வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, எதுக்கு வந்து நீங்க இவ்வளோ நேரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு விவாதிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோட டைம், இப்போ அவரோட சான்ஸ் விவாதம் பண்றதுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கொடூரமான முறையில வந்து இவங்க 3 பேரும் அந்த பர்சனை தாக்கி இருக்காங்க, அதனாலதான் வந்து அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு வந்து இவர் செஷன்ஸ் ஜட்ஜ் என்ன சொல்றாரு, இந்த டாக்டரே போலியான டாக்டர்ன்னும் போது அவரு கொடுத்த ரிப்போர்ட் வந்து எப்படி உண்மையா இருக்கும்? நீங்க யார்கிட்ட விவாதம் பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா இல்லையா? நீங்க என்ன ஒரு தேர்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பண்றீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க வந்து ஒரு செஷன்ஸ் ஜட்ஜ் கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? இதெல்லாம் கொண்டு போய் அவங்க கிட்ட வைங்க இந்த விவாதத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேரும் வந்து இவரை கொடூரமான முறையில தாக்குனாங்கன்றதுக்கு வேற என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றாரு, இல்ல 20 நாள் வந்து இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து அவர் சொல்றாரு, நீங்க சொல்றதுல எதுவுமே வந்து அர்த்தம் இல்லாத இருக்கு, அதனால வந்து இவங்க 3 பேரையும் வந்து நிரபராதின்னு சொல்லி நான் விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிடுறாரு. ஸோ இது வந்து துமாலுக்கு வந்து பாபா வந்து அவரோட ப்ரொஃபஷன்ல வந்து எப்படி ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிறது. அடுத்தது அவரோட பொது வாழ்க்கையில பாபா வந்து என்ன மாதிரியெல்லாம் அவரை கைட் பண்ணாருன்றதை கேட்கலாம். துமால் அவர்கள் வந்து first non official president of Nashik district அப்படின்னு சொல்லி அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் வந்து அவரை தேர்ந்தெடுக்குது. ஸோ இந்த பணியை வந்து அவர் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த பணியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் வந்து நிறைய பேப்பர்ஸ்ல வந்து சைன் பண்ணணும். சைன்னா வந்து ஃபேசிமைல் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போல்லாம் நம்ம வந்து இந்த ஸ்டாம்ப் பேட்லேயே வந்து உங்களுக்கு சிக்னேச்சர் ஸ்டாம்ப் பேட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த ஸ்டாம்ப் பேடில் நம்ம வந்து பேப்பரில் போட்டோம்னாக்கா அந்த சிக்னேச்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். நம்ம வந்து கையால் வந்து அத்தனை பேப்பரை சைன் பண்ண வேண்டியது இருக்காது. ஆனால் இந்த ஆவணங்கள் எல்லாத்துக்குமே வந்து கையால் தான் வந்து கையெழுத்து போடணும். அந்த ஃபேசிமைல் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவருக்கு வந்து ஒவ்வொரு நாளும் மணிக்கணக்கில் உட்காந்து கையெழுத்து போட வேண்டியதாக இருந்தது. அவ்வளோ பேப்பர்ஸ் இருந்தது. இதனால இவரோட தொழிலே வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எந்த அளவுக்கு இவரோட தொழில் பாதிக்க ஆரம்பிச்சதுன்னா, 260 ரூபாய் வரைக்கும் வந்து அந்த காலத்துல வருமான வரி கட்டிட்டு இருந்த இவர் வந்து வருமான வரியே கட்ட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு இவரோட வருமானம் வந்து குறைஞ்சு போயிடுச்சு. அதனால இவர் வந்து பாபா கிட்ட தான் வந்து வேண்டிக்கிட்டாரு, தன்னோட தொழிலும் வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இந்த பணியையும் அவர் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாரு. ஸோ இந்த பணியை இவர் செய்யறதுக்கு வந்து ஒரு பியோன் இருப்பாரு. அந்த பியோன் என்ன பண்ணுவாருன்னா, டெய்லி ஆஃபீஸ்ல இருந்து அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இவரோட மேஜை மேல வைப்பாரு. இவர் வந்து அதை எல்லாத்தையும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் அந்த பேப்பர்ஸை கொண்டு போய் திரும்பி ஆஃபீஸ்ல வச்சிடணும். இதுதான் வந்து தினசரி நடந்துட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து இவரோட மேசை மேல வச்சிருந்த பேப்பர்ஸ்ல இவர் கையெழுத்து போடலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது கரெக்டா இவரோட ஒரு நெருங்கிய நெருங்கிய நண்பர் வந்து வீட்டுக்கு வராரு இவரை பாக்குறதுக்காக. அவரோட வந்து ரொம்ப நாள் கழிச்சு பேசுனதுனால ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நடுராத்திரி ஆகுது. அவ்வளோ நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நண்பர் வந்து கிளம்பி போறாரு. அப்போ வந்து அந்த பியூனும் வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த பியூனையும் வந்து சாப்பாட்டுக்கு அனுப்பிடுறாரு துமால். இவரும் வந்து ரொம்ப டயர்டானதுனால அடுத்த நாள் காலையில இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம சைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் படுத்துடுறாரு. அடுத்த நாள் காலையில எழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இவருக்கு நேரமே இல்லை அந்த பேப்பர்ல சைன் பண்ண. ஏன்னா இவர் வந்து வெளியூர் போக வேண்டியதா இருந்தது. அதனால இவர் என்ன பண்றாரு, பியூன் கிட்ட இந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு போயிட்டு நீ வந்து ஆபீஸ்ல வச்சுடு, நான் அதுக்கப்புறமா அதெல்லாம் கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு இவர் வெளியூருக்கு கிளம்பி போயிடுறாரு. போயிட்டு அன்னைக்கு இரவு தான் திரும்பி வராரு. திரும்பி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு வர சொல்றாரு. ஆனா அந்த பியூன் வந்து அன்னைக்கு சம்பந்தமான பேப்பரை தான் எடுத்துட்டு வராரு.
அப்ப துமால் அவர்கிட்ட கேக்குறாரு, நேத்து போட வேண்டிய கையெழுத்து எல்லாம் வந்து அப்படியே பெண்டிங்ல இருக்கு, நேத்தோட பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே, அது எல்லாத்துலயுமே உங்க கையெழுத்து இருக்கு, அதனாலதான் இன்னைக்கு கையெழுத்து போட வேண்டிய பேப்பர் மட்டும் நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு பியூன். இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு துமாலுக்கு. ஏன்னா பியூனும் அங்க இல்ல, அவரும் வந்து சாப்பாட்டுக்காக அவரை வந்து அனுப்பிடுறாரு, இவரும் வந்து போய் படுத்துட்டாரு. ஆனா எப்படி அந்த பேப்பர்ல எல்லாத்துலயும் இவரோட கையெழுத்து வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இவருக்கு வந்து விளக்கமே இல்லை. இது ஸ்ரீ சாய்பாபாவோட ஒரு அற்புத லீலை, அவரோட சக்தியால நடந்த ஒரு லீலை அப்படிங்கிறது தெய்வீக தன்மையை இதுல வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது தான் துமாலால இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இதே மாதிரி இவர் இந்த பொது வாழ்வுல ஈடுபட்டிருக்கும் பொழுது இன்னொரு ஒரு இன்ஸ்டன்ஸையும் நமக்கு கோட் பண்றாரு. இவர் வந்து இந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட்டா இருக்கிறதுனால அங்க இருக்க பிரைமரி ஸ்கூல்ஸ்க்கும் வந்து இவரோட கண்ட்ரோல்ல தான் வருது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த எஜுகேஷனல் இன்ஸ்பெக்டர் வந்து அங்க வந்து ஒரு முகமதியர். அவர் என்ன சொல்றாரு, இந்த மாத இறுதி முடிஞ்ச உடனே தீபாவளி பண்டிகையோட விடுமுறைகள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஆசிரியர்கள் எல்லாருக்கும் வந்து பணப்பட்டுவாடா வந்து நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இவரும் நினைக்கிறாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு திருப்பியும் வந்து அந்த எஜுகேஷனல் இன்ஸ்பெக்டர் வந்து இவருக்கு ரிமைண்ட் பண்றாரு, இந்த மாதிரி பணத்தை பட்டுவாடா பண்ணிடலாம் ஆசிரியர்களுக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சீஃப் ஆஃபீஸர் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இஷ்யூ பண்ணிடலாம் செக் அப்படின்னா. அவர் என்ன சொல்றாரு, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் வந்து பணம் சாங்ஷன் ஆகலையா, சாங்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபண்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இப்ப பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இதுல இவ்வளோ சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதே துமால் வந்து முன்னாடி அவருக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா திரும்பியும் வந்து இந்த இன்ஸ்பெக்டர் வந்து இதை வந்து இன்சிஸ்ட் பண்றாரு, நம்ம கொடுத்துடலாமே. இவருக்கும் தோணுது ஆசிரியர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தா அவங்களும் சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிடுறாரு, இவர் செக் எழுதி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுறாரு. அவங்களும் அந்த செக்கை என்கேஷ் பண்ணி அந்த கேஷை வந்து டீச்சர்ஸ்க்குலாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. டீச்சர்ஸ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இங்க வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, கவர்மெண்ட் கிட்ட இருந்து இன்னும் அந்த சாங்ஷன் வராத வரைக்கும் பணம் வந்து இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்க கூடாது. ஆனா இவர் வந்து செக் எழுதி ஆல்ரெடி கொடுத்துட்டாரு, பணமும் கொடுத்தாச்சு. இப்ப இதனால இவருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறது கூட இவருக்கு தெரியாது. ஆனா பாபா கிட்ட வேண்டி பாபா கிட்ட சிட்டு போட்டு இவர் கேட்கிறாரு, இந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி, இந்த செக் எழுதுறதுக்கு முன்னாடி பாபா முன்னாடி சிட்டு போட்டு இந்த மாதிரி நான் செக் எழுதி விநியோகம் பண்ணிடலாமா டீச்சருக்குன்னு. பாபா சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. அதனால என்ன நடந்தாலும் பாபா பார்த்துப்பாரு அப்படிங்கிற தைரியத்துல இருக்காரு.
ரொம்ப நாள் கழிச்சு ஆடிட் வரும்போது அவங்க ஜஸ்ட் ஒரு அப்ஜெக்ஷன் மட்டும் பண்றாங்க. நீங்க சாங்ஷன் வராம பணத்தை வந்து டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஒரு அப்ஜெக்ஷன் வருது. அதுக்கு இவர் வந்து ஒரு ரிப்ளையா இவர் என்ன சொல்றாரு, இனிமே என்னோட ஃபியூச்சர்ல வந்து நான் உங்களோட இதை கைடன்ஸா எடுத்துக்கிறேன், உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனை அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் அதோட முடிஞ்சு போயிடுது. வேற எந்த பிரச்சனையும் இதனால வந்து துமாலுக்கு வரல. ஏன்னா அவர் வந்து பாபா கிட்ட கேட்டு பாபாவோட ஆணைப்படி அவர் வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணதுனால. துமாலோட மற்ற அனுபவங்கள் எல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.